அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை திரையோதசி திதியில ரோஹிணி நட்சத்திரத்துல சுபயோகம் கூடிய கௌரவ கரணத்துல தமிழ் மாதப்படி மார்கழி மாதம் 17ஆம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த 2026ஆம் ஆண்டுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா குருவுடைய பெயர்ச்சி. குரு கிட்டத்தட்ட 11 வருஷம் கழிச்சு மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார். அதனால இந்த வருஷத்துல ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில 11 வருஷம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல உச்சமாற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே மாதிரி இந்த வருஷத்துல கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருட துவக்கத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருப்பார். மார்ச் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாயிடுவார். அடுத்து சிம்மத்துல கேது பகவானும் கும்பராசியில ராகு பகவானும் இந்த வருஷ கடைசியில, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் 5ல கேது கடகத்துக்கும் ராகு பகவான் மகரத்துக்கும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அடுத்து சனி பகவான் மீன ராசியில சனி பகவான் இருக்கார். சனியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றங்களும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் இல்லை. சனி மீன ராசியில ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவார். அதுவும் ஒரு விசேஷமா பார்க்கப்படக்கூடிய விஷயம்தான். உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த கிரகங்கள் தான் இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க போறாங்க. அதே சமயத்துல இந்த கிரகங்களின் அமைப்புகளின்படி பொதுவா உலக அளவுல என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத பார்க்கும்போது நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேட் ஆயிருக்கு. எந்த சுப கிரகங்களுடைய பார்வையிலும் இந்த சிம்ம ராசியும் கும்பராசியும் இல்லை. அதனால நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலக அளவுல இந்த ஆண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ஆண்டின் துவக்கத்துல கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருப்பார். 5ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய முதல் பகுதியில இப்போ மேஷராசி அன்பர்கள் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. விரய சனி நடந்துகிட்டு இருக்கு. கடந்த 2025ஆம் ஆண்டு மேஷராசிக்கு நிறைய அடி மேல அடி இருந்தாலும் நிறைய பேருக்கு ஒரு சுப மாற்றத்தையும் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுத்துச்சுங்கிறது தான் உண்மை. ஒரு கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வர வச்சு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்க வச்சிருக்கும். நிறைய மங்களகரமான மாற்றங்கள் குடும்பத்துல கஷ்டத்தோட சேர்ந்து நிகழ்ந்திருக்கும். சில குழப்பங்களோட, பிரச்சனைகளோட, வருத்தங்களோட நிகழ்ந்திருக்கும். ஆனா சுப விசேஷம் 2025 கண்டிப்பா நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு நடந்திருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ 2025 நிறைய மருத்துவ செலவுகள் வந்து போயிருக்கும். ஒன்று மாத்தி ஒன்று யாருக்காவது அடிக்கடி மருத்துவ செலவுகள் வந்து போயிருக்கும். மன நிம்மதி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். தைரிய குறைவு ஏற்பட்டிருக்கும். பணம் வந்தாலுமே கையில தங்கி இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மாத்தி மாத்தி பணம் கரையக்கூடிய நிலையை கொடுத்திருக்கும். உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் வந்து போயிருக்கும். அல்லது உங்க குழந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸ், உடல் உபாதைகளை கொஞ்சம் அதிகம் கொடுத்து அதுக்காக மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி இருக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் வச்சிருக்கீங்கன்னா பிள்ளைகளோட அதிகமாக வாக்குவாதங்கள் வந்து போயிருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிருந்திருக்கும். இந்த கடந்த 2025ஆம் ஆண்டு ரொம்ப மோசமான ஆண்டுன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்துல ரொம்ப சூப்பரான ஆண்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு மாதிரி கலவையா கொண்டு போச்சுங்கிறது தான் உண்மை. இந்த 2026 பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தினுடைய முதல் 3 மாதம் பெரிய அளவுல எந்த மாற்றமும் தெரியற மாதிரி இருக்காது. மார்ச் 9ஆம் தேதி வரைக்கும் ஏற்கனவே இப்போ எப்படி போயிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வாழ்க்கை போகும். ஆனா மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் நிகழும். முதல்ல நீங்க இழந்த எனர்ஜி திரும்பவும் கிடைக்கும். தைரிய அபிவிருத்தி உண்டாகும். முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சுப விசேஷம், சுப மாற்றங்கள் செய்யறதுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி இளைய சகோதர உறவுக்கு சுப மாற்றம், சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய சூழலை எல்லாம் உண்டாக்கும். அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோட நல்ல பாண்டிங் உண்டாகும். அவங்களோட ஒத்து போற அமைப்பு கொடுக்கும். உங்களை சுத்தி இருக்கவங்களோட, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட, எதிர்த்த வீட்டுக்காரங்க கூட ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தா அதெல்லாம் சரியாகும்.
நண்பர்களால் ஆதாயம் இருக்கும். புதிய நண்பர்களுடைய வரவு இருக்கும். கழுத்து பகுதி, தோள்பட்டை பகுதி, இந்த பகுதிகளில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். அடுத்து முக்கியமான விஷயம், திருமண சுபமாற்றம் சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சி எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமா திருமண சுபகாரியம் கைகூடி வரும். நிறைய பேருக்கு ஏற்கனவே 2025ஆம் ஆண்டின் கடைசி காலகட்டத்தில் திருமண சுபகாரியங்கள் கைகூடி வந்திருக்கும். இந்த 2026ஆம் ஆண்டுலையும் திருமண முயற்சி எடுக்கிறவங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். ஏன்னா 3, 7, 11ஆம் இடம் இயங்குது. அதனால இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா ஜனவரியில நிறைய பேருக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். திருமண சுப விசேஷங்கள் எல்லாம் நடக்கும். திருமணம் சார்ந்த வகையில சுப விரயங்கள் இருக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையில இருந்த வருத்தம், கலக்கம், குழப்பம் இதெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணைக்கு இருந்த பிரச்சனைகள் சரியாகும். குறிப்பா வாழ்க்கை துணைக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு, ஆறுதல் இதெல்லாம் சிறப்பாகவே கிடைக்கும். திருமண வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும். அடுத்து இந்த ஆண்டுல பொருளாதார அபிவிருத்தி சிறப்பா இருக்கும். போன வருஷத்தோட ஒப்பிடும்போது இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா கடந்த ஆண்டு பொருளாதார ரீதியா கடும் ஒரு மன உளைச்சலையே ஒரு சிலர் சந்திச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு விரய செலவுகளும் அதிகமாக கொடுத்திருக்கும். கூடவே பொருளாதார வரவுங்கிறது கொஞ்சம் தடைப்பட்டிருக்கும். ஆனா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பொருளாதார தன்னிறைவுங்கிறத அடைவீங்க. குரு இந்த வருஷத்துல சுகஸ்தானத்திலேயே உச்சமாயிருக்கார். அது யோகமான அமைப்பு. கூடவே 4ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த இடங்களை எல்லாம் ஆக்டிவேட் பண்றார். அதனால இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 8, 12ஆம் இடம் சுபத்துவம் ஆறதுனால குரு பார்வையில பட்டு 8, 12ஆம் இடம் சுபத்துவம் ஆகுது. அதனால பொருளாதார வரவு கணிசமா இருக்கும். செய்யக்கூடிய செலவுகள் அர்த்தமுள்ள செலவுகளா இருக்கும். தண்ட விரய செலவு, தேவையில்லாத மருத்துவ செலவுகள், அர்த்தமற்ற செலவுகள் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். நீங்க செய்யும் செலவுகள் உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சியை கொடுக்கும், தன்னிறைவை கொடுக்கும். நீங்க செய்யும் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு மன திருப்தி இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் கொடுக்கும். ஆனா அதை நினைச்சு பயப்பட வேண்டாம். இப்ப நீங்க செய்யும் மருத்துவ செலவுகள் உங்க ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும் நிச்சயமா. உச்ச குரு 10ஆம் இடத்தை பார்க்கிறார், ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான வருஷமா இருக்கும். 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே நிச்சயமா தொழில் ரீதியா இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார், தொழில் ஸ்தானாதிபதியான சனியையும் குரு பார்க்கிறார். அதனால நிச்சயமா தொழில் ரீதியா ஒரு அபாரமான வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். 11ஆம் இடத்துல இருக்கும் ராகு தன லாபத்தை பெரிய அளவுல ஏற்படுத்தி கொடுப்பார். சனியும் இடையிடையே சின்ன சின்ன தடுமாற்றங்களை கொடுத்தாலுமே அவரும் குரு பார்வையில வரதுனால ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். சிரமங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும். தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பான அமைப்புல இருக்கும். தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற நிலையெல்லாம் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுல வரும். அதே மாதிரி உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாம் குறையும். சனியோடைய பார்வையில 6ஆம் இடம் இருந்தாலுமே குருவுடைய பார்வையில தான் சனி வரார். அதனால ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு உத்தியோகம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாம் குறையும். உத்தியோகத்துல இருக்கும் ஒரு சிலர் பணி மாற்றங்களுக்கு முயற்சி பண்ணுவீங்க. குறிப்பா ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு நிறைய பேர் இருக்கும் ஊரை விட்டு வேற ஊருக்கு மாற்றம் பண்ணுவாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இடமாற்றம், தொழிலில் இடமாற்றம், நீங்க எதிர்பார்த்த வேலை, மனசுக்கு நிறைவான, மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிச்சயமா மாற்றங்கள் இருக்கும். இடமாற்றம், சம்பள உயர்வு அதெல்லாமும் இருக்கும். இடமாற்றம் உங்களுக்கு சாதகமான மாற்றமா இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும். ஏன்னா அவங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால. மற்றபடி ப்ரமோஷன், சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ரொம்ப சாதகமான அமைப்புல இருக்கும். ஒரு சிலர் சொந்த ஊரை விட்டு வெளியூர் செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். நிறைய பேர் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே சொந்த ஊர்ல இருக்க முடியாது. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இப்படி தனிச்சு இருக்க மாதிரியான நிலை இருந்திருக்கும். இப்ப 8-12 சுபத்துவம் அடைகிறதுனால நிறைய பேர் சொந்த ஊர்ல இருக்க முடியாது. வெளியூர், வெளிநாட்டுல இருக்க மாதிரியான நிலை இருக்கும். அதனால இந்த காலகட்டம் நீங்க ஏதாவது வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்றீங்கன்னா அவசியம் பண்ணலாம். ரொம்ப சாதகமான காலகட்டம். நிறைய பேருக்கு வெளிநாட்டு யோகம் மிக சிறப்பா இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். அடுத்து ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, குறிப்பா LIC, insurance இந்த மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அது கிளைம் ஆகும். திடீர் அதிர்ஷ்டம், ஒரு வருத்தத்துக்கு பிறகு ஒரு தனலாபம் கிடைக்கிறது, ஒரு பிரச்சனைக்கு பிறகு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அடுத்து மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சுப விசேஷங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, சுப விரய செலவுகளை கொடுக்கும். மூத்த சகோதர ஸ்தானமான 11ஆம் பாவகத்தில் ராகு இருக்கிறதுனால மூத்த சகோதர உறவோட சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மூத்த சகோதர ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால மூத்த சகோதர உறவுக்காக சுப விரயங்கள் செய்யற மாதிரியான நிலையை உண்டாக்கும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஒரு சில விஷயங்கள்ல மகிழ்ச்சியையும் கொடுக்கும், ஒரு வகையில மன வருத்தங்களையும் கொடுக்கும். அதே மாதிரி தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் சின்ன சின்னதாக வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி தந்தையுடைய சப்போர்ட் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். தந்தையால ஆதாயம் அனுகூலம் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல தாய் ஸ்தானத்துல குரு உச்சபலம் பெற்ற நிலையில இருக்கிறதுனால தாய் வழி அனுகூலமும் சிறப்பா இருக்கும். ஆனாலும் தாயோடைய உடல்நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். விரையாதிபதி சுகஸ்தானத்துல வந்ததுனால தாய்க்கு மருத்துவ விரயங்களை ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு தாய் வழி உறவுகளால சுபவிரய செலவுகள் உண்டாகும். அதே மாதிரி இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் வண்டி, வாகனம், வீடு, நிலம், மனை, சொத்து வாங்குற யோகமெல்லாம் மிக சிறப்பாகவே இருக்கு. இந்த அசையா சொத்து சேர்க்கைக்காக சுபவிரய செலவுகள் பண்ணுவீங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காக சுபவிரய செலவுகள் பண்ணுவீங்க. வண்டி வாகனம் வாங்குறதுக்காக சுபவிரய செலவுகள் உண்டாகும். அது மூலமா உங்களுக்கு மனமகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டுல கல்வி சம்பந்தமான சுபவிரய செலவுகள் அதிகம் இருக்கும். உங்களுக்கோ அல்லது உங்க பிள்ளைகளுக்காகவோ கல்வி சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் இந்த காலகட்டம் அதிகம் ஏற்படுத்தும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த ஆண்டுல உங்களுக்கு நடக்க காத்துட்டு இருக்கு.
அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல இந்த ஆண்டை நீங்க கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடம் கேந்திரஸ்தானத்துல குரு உச்சபலம் பெறுவார். திரிகோண ஸ்தானாதிபதி 4ல இருக்கிறது யோகத்தையும் செய்வார், சில கெடுதல்களையும் செய்வார். மன ஆரோக்கியம் சார்ந்த வகையில பாதக பலன்களை கொடுப்பார். மன நிம்மதியை கெடச்செய்யும். சில நேரங்கள்ல தூக்கமில்லாத நிலை சில நேரங்கள்ல ஏற்படலாம். தேவையில்லாத எண்ண ஓட்டங்களை தவிர்த்துக்க பாருங்க. அதிக சிந்தனைகளை தவிர்த்துக்கிட்டு எதுலையும் ரிலாக்ஸா ஒர்க் பண்ண பாருங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு அதிகம் மேற்கொள்ள பாருங்க. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள பாருங்க. 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாட்டுல தடை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆண்டு குலதெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்தணும், இஷ்ட தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்தணும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. சில நேரங்கள்ல புத்தி தெளிவில்லாத அமைப்பு உண்டாகலாம். எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுற மாதிரியான நிலை உண்டாகலாம். 5ஆம் இடத்துல இருக்கும் கேது எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்பட வைப்பார், கோபப்பட வைப்பார். பேச்சுல ஒரு நிதானம் இல்லாத அமைப்பை உண்டாக்குவார். அதனால இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்க பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. முக்கியமா உங்க மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கணும். அதுக்கு தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும். பிள்ளைகள் சார்ந்த வகையில சில மன வருத்தங்கள், மனக்குழப்பங்கள், கலக்கங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். பிள்ளைகளால சில நேரங்கள்ல தேவையில்லாத தலைவலிகள் வந்து போகலாம். ஒரு சிலருடைய குழந்தைகளுக்கு சுபகாரியம் தள்ளி தள்ளி போதேங்கிற ஒரு மன வருத்தம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம், சுபகாரியங்கள், சுப மாற்றங்கள் இதெல்லாம் கொஞ்சம் தடைப்படும். டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகுதான் பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த கவலைகள், குழப்பங்கள் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகுதான் பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த ஏக்கமான அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் மன சஞ்சலம்ங்கிறது இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது. அடுத்து பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், உங்க தொழில் அவசர முடிவு, அவசர மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதிலெல்லாம் அக்கறையோடு இருந்துக்கணும். ஆனா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம்ங்கிறது மேக்சிமம் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா குரு பகவான் உச்சபலம் பெறும் வருடம்ங்கிறதுனால குழந்தை பாக்கியம் நிச்சயம் இருக்கும். குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கிடைக்கும். இருந்தாலும் குழந்தை பாக்கியத்துக்கு பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றவங்க அலைச்சல்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும். வெளியிடங்கள்ல அதிகமா பயணங்கள் செய்யறத தவிர்த்துக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு எது குழந்தை பாக்கியத்துல தடையை உண்டு பண்ணுவார். ஆனா குரு காரக கிரகம் வலுத்திருக்கு. அதனால குழந்தை பாக்கியம் சார்ந்த சுப செய்தி நிச்சயம் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் கவனத்தோட அக்கறை எடுத்துக்கணும். அலட்சியம் இல்லாம இருக்கணும். டைமிங்க்கு சாப்பிட்றது, டைமிங்க்கு தூங்குறது, உங்க உடல் ஆரோக்கியத்துக்கு கூடுதல் முக்கியத்துவம் எடுத்துக்கிறது, இதெல்லாம் பிரெக்னன்சி ட்ரை பண்றவங்களுக்கு சிறப்பு. அடுத்து 11ஆம் இடத்துல இருக்கும் ராகு மூத்த சகோதர சகோதரி சார்ந்த வகையில சின்ன சின்ன மன வருத்தங்களை ஏற்படுத்தலாம். அதனால மூத்த சகோதர வகையில கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். இன்னொன்னு, 11ஆம் இடத்துல இருக்கும் ராகு ஆசையை அதிகப்படுத்துவார். பிரம்மாண்ட சிந்தனைகளை கொடுப்பார். பிரம்மாண்டமான ஆசைகளை உண்டாக்குவார்.
ஆசையே துன்பத்துக்கு காரணம்ங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு எதை செஞ்சாலுமே பிரம்மாண்டமா செய்யணும்னு யோசிக்காம கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் சிம்பிளா உங்களை மாத்திக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு. அடுத்து குடும்பம் சார்ந்த வகையில சற்று கவனம் தேவை. குறிப்பா குடும்பத்துல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சனியுடைய பார்வை 6ஆம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால வேலையில சற்று சுமையான நிலை இருக்கும். வேலை சில நேரங்கள்ல பிடிக்காது, வேலையை மாத்திடலான்னு கூட ஒரு சிலருக்கு தோன்றும். ஆனா இதையெல்லாம் மார்ச்சுக்கு பிறகு வச்சுக்கிறது நல்லது. ஆரம்பத்திலேயே வேலை பிடிக்கல அப்படின்னு வேலை மாற்றம் பண்றேன்னு ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி சக ஊழியர்கள்கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து போகணும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல மன உளைச்சல் ஒரு சிலருக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதிகமா கடன் வாங்காதீங்க, கடனை பெருக்கிக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். 11ஆம் இடத்துல இருக்கும் ராகு எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு பலத்தை நிச்சயம் கொடுப்பார். இருந்தாலுமே அதிகமான கடனை வாங்கி சுமையை அதிகரிச்சுக்காதீங்க, அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல கால் பாதம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். கணுக்கால் பகுதியில கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், குறிப்பா இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். மேல் வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு சில உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம், அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த வருஷத்துல எந்த தெய்வத்தை வணங்குறது சிறப்புன்னு பார்த்தா விநாயக பெருமான் வழிபாடு மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு தீர்வை கொடுக்கும். கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால விநாயக பெருமான் வழிபாடு ரொம்ப சிறப்பு. முடிஞ்சா பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, விநாயக பெருமான் இவங்களையெல்லாம் வணங்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சிவ வழிபாட்டின் மீது ஒரு ஈர்ப்பு அதிகரிக்கும் இந்த வருஷத்துல. ஏன்னா சிம்ம ராசியில கேது இருக்கிறதுனால சிவ வழிபாடு செய்யறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க. சிவாலயம் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அடுத்து பிராக்டிக்கலா ஏதாவது பரிகாரம் பண்ணணும்னா ஏழரை சனி நடக்கிறதுனால உணவு தானம் அதிகமா பண்ணுங்க. வாயில்லாத ஜீவனுக்கு உணவு வைக்கிறது, காகத்துக்கு உணவு வைக்கிறது, மருத்துவ உதவிக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களால முடிஞ்ச மருத்துவ உதவிகள் செய்யறது, மருத்துவமனையில கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஏதாவது சின்ன பொருள் வாங்கி கொடுக்கறது, நோயாளிகளுக்கு ஏதாவது உதவி பண்றது, இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்போது ஏழரை சனியோடைய தாக்கம் கம்ப்ளீட்டா உங்களுக்கு குறையும். உங்களுக்கும் ஒரு மன நிம்மதி, மன திருப்தி நிச்சயம் கிடைக்கும். ஓவராலா இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஆனாலும் எந்தெந்த விஷயங்கள்ல கவனம் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கோமோ அந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய சிறப்பான ஆண்டா நிச்சயம் இருக்கும். மேஷத்துக்கு ஒரு பரபரப்பான ஆண்டா இந்த ஆண்டு நிச்சயம் இருக்கும். அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு சஸ்பென்ஸோட இந்த ஆண்டு நகரும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார ரீதியான இந்த பலன்கள் யாரா இருந்தாலுமே 20% ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். உங்க சுயஜாதகம் பார்க்க நினைக்கிறவங்க ஜாதகம் பார்க்கன்னு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாவும் நீங்க நினைத்த எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க இறைவன் உங்களுக்கு உறுதுணையா இருக்க இறைவனை நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.